ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அவரை தோட்டம் தான். ஸோ ஒரே ஒரு செடி தான் ஒரு தோட்டம் மாதிரி நல்லா படர்ந்துருக்கும். இது ஒரு பெரிய கதைன்னு சொல்ல முடியாது, பட் வயசு ரொம்ப அதிகம் இந்த செடிக்கு. இது வந்து ஒரு வருஷம் ஆச்சு இதோட வயசு. லாஸ்ட் இயர் வந்துட்டு நட்ட வச்ச விதை இது. ஆனால் லாஸ்ட் இயர் நம்ம வந்து தண்ணி நல்லா நல்லா பாய்க்காமல், மழை பெருசாக இல்லாதனால அதை அப்படியே நாங்கள் வந்து மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டோம். அது அது அப்படியே உயிர் மட்டும் வச்சுட்டே இருந்துச்சு. கட்டையாயிடுச்சு செடி, சரிங்களா? அதாவது இலையெல்லாம் உதிர்ந்து வெறும் கட்டையாக மட்டும் இருந்துச்சு, அந்த தண்டு மட்டும் இருந்துச்சு. ஆனால் பசுமை மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்பப்போ ஏதோ கொஞ்சம் வாய்க்காலில் தண்ணி போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் நனைஞ்சு நனைஞ்சு அது உயிர் மட்டும் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த வருஷம் பெஞ்ச மழையிலையும் கிணத்துலேருந்து நாங்கள் நல்லா தண்ணி பாய்ச்சதுனாலையும் நல்லா கொத்து கொத்தாக காய் காய்க்குது. ஸோ இது வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்துக்கு எதனால இது யூஸ்ஃபுல் அப்படின்னா, நிறைய நம்ம டெக்கரேஷனுக்கு அழகழகாக என்னென்னமோ நம்ம வந்து பூ வைக்கிறோம், சரிங்களா? இப்போ மாடி இந்த அவரை விதையில் வந்து அந்த செடியில் வர்ற பூவே வந்து ஒரு அழகு தாங்க. ஸோ அதுவுமே நம்ம மாடி தோட்டத்தில் வச்சோம்னா இங்கே பாருங்கள், அந்த காய் அவ்வளோ நிறைய பிடிக்கும் அவரைக்காய். நம்ம வெளியில் வா வெளியில் வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கும் நம்ம மாடி தோட்டம் அட்லீஸ்ட் சின்னதாக ஒரு மாடி தோட்டத்தில் ஒரு கொஞ்சமாக மண்ணில் கூட வச்சா கூட நல்லா செடி வந்து படர்ந்து போகும். நம்ம மணி பிளான்ட்டுக்கெல்லாம் வந்து மேலே படர்ந்து போகிறக்கு விடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி இந்த செடியை கூட நம்ம அழகாக படர்ந்து விட்டோம்னா பூவும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. செடியிலேருந்து காயும் நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கெமிக்கல்ஸும் இல்லாமல் நம்ம எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் வீட்டு யூஸ்க்கு. செடி வந்துட்டு நல்லா சீசனில் நட்டுங்க. நல்லா பொங்கல் டைமில் வர சீசனில் நட்டணும் அப்படின்னா நிறைய காயும் கிடைக்கும். நம்ம வெளியில் வாங்க வேண்டிய அவசியம் கிடைக்காது. நல்லா அந்த டைமில் தான் நல்லா தழைஞ்சு வரும். மாடி தோட்டம் வச்சுருக்கவங்களும் சரி, ஒரு சின்னதாக ஒரு தொட்டியில் இந்த விதையை போட்டு விட்டு அதை படறதுக்கு மட்டும் இடத்த நீங்கள் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். மேலே கொடி மாதிரி மணி பிளான்ட்டெல்லாம் படறது இல்லைங்களா, அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிங்கன்னா போதும். நிறைய கொத்து கொத்தாக வந்து உங்களுக்கு காய் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.
Thanks for watching. Thanks for watching.